யோவான் எழுதிய சுவிசேஷம், யோவான் எழுதிய சுவிசேஷம் அதனுடைய மூன்றாம் அதிகாரம், ஆமீன், 14, ஆமீன், 16 17 14 15 வசனங்களை வாசிங்க பார்க்கலாம்.
சர்ப்பமானது
ஆமீன், தோத்திரம். 15 16 வசனங்கள்.
தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ
தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல்
அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு
நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும்.
உயர்த்தப்பட வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு தந்துருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில்.
அல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த பகுதியில் தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவாராக. இந்த உலகத்தில் ஆமீன் ஸ்தோத்திரம் வாழ்கிற ஒரு மனிதனும் கெட்டு போகிறது கர்த்தருக்கு சித்தம் இல்லை. ஆண்டவர் மிக தெளிவாய் சொல்லி இருக்கிறார். அந்த பகுதியில் 15வது வசனத்திலும் கெட்டு போகாமல் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. 16வது வசனத்திலும் கெட்டு போகாமல் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படியானால் மறுபடியும் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன், நீங்களும் நானும் வாழ்ந்திருப்பதை கர்த்தர் விரும்புகிறாரே அன்றி கெட்டு போகிறதை கர்த்தர் விரும்பவில்லை. அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். வாழ்ந்திருக்கத்தான் கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்திருக்க கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய குடும்பம் வாழ்ந்திருக்க கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய சபை வாழ்ந்திருக்க கர்த்தர் விரும்புகிறார். ஆக ஆண்டவர் என்ன மன விருப்பத்துடன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினாரோ அந்த நோக்கம் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நிறைவேறட்டும் என்று சொல்லி உங்களை முதலாவது வாழ்த்துகிறேன். கர்த்தர் மகிமைப்படுவாராக. அல்லேலூயா. இந்த ராத்திரியில் கெட்டுப்போன ஒரு சிலரை உங்களுக்கு முன்னே நிறுத்திவிட்டு, ஆமீன், அதிலிருந்து தப்பிக்கொள்ளுவதற்கான வழிமுறைகள் என்ன என்பதையும் சொல்லி இன்று இரவை முடித்து கொள்ள விரும்புகிறோம். நாளை தினம் காலையும் இரவும் முழுக்க முழுக்க ஆவியானவரை குறித்து நாம் படிக்க போகிறோம். அல்லேலூயா.
நேற்றும் இன்றும் இப்பகுதியிலிருந்து உங்களுக்கு உபதேசம் பண்ணும்படி அல்லது கற்றுக் கொடுக்கும்படி ஆண்டவர் விரும்பினார். நாளை காலை மற்றும் இரவு ஆவியானவரை குறித்து இன்னும் அறிந்து கொள்ள ஒரு மனிதன் சபை கெட்டு போகாமல் இருக்கும்படி அதை ஆவியானவருடைய கரத்தில் அவர் கொடுத்தார். அதனுடைய நோக்கம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ளுவோம். ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமீன். ஒரு வேத வசனத்தை கூட மத்தேயு எழுதிய சுவிசேஷம் அதனுடைய 18ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் அதனுடைய 18ஆம் அதிகாரத்திலே இரண்டு வசனங்களை ஒன்று வாசித்து பார்த்தால் நலமாயிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். முதலாவது 11ஆம் வசனத்தை ஒருவர் வாசிங்க.
மனுஷகுமாரன்
மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார்.
கெட்டு போனதை
அல்லேலூயா. நன்றாய் கவனிங்க, கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது ஆமென் 14வது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 14வது வசனத்தில் இவ்விதமாக
சிறியரில் ஒரு
இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டு போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தமல்ல.
கெட்டு போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் சித்தம் அல்ல.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதிகமாய் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி கொண்டே இருந்தார். ஆமை, இரண்டு காரியங்களை இயேசுவில் பார்க்க முடிகிறது. ஒன்று, அவர் தான் அறிந்த தேவ சித்தத்தை அவர் நிறைவேற்றினார், நம்பர் 1. இரண்டாவதாக, அவர் அறிந்த தேவ சித்தத்தை மற்றவர்களுக்கு அறிவித்தார் அல்லது வெளிப்படுத்தினார். நல்லா கவனிங்க, இயேசு தேவ சித்தத்திற்காக இரண்டு காரியங்களை செய்தார். ஒன்று, அவர் அறிந்த தேவ சித்தத்தை முதலாவது அவர் என்ன செய்தார்? நிறைவேற்றினார் அல்லது நடைமுறைப்படுத்தினார். இரண்டாவதாக அதை மற்றவர்களுக்கு என்ன செய்தார்? அறிவித்தார். வேதாகமத்தில் வாசிக்கும் பொழுது அறிவிக்கின்றவர்கள் இல்லை என்றால் நான் எப்படி கேள்விப்படுவோம்? காரணம், ஆமென் ஸ்தோத்திரம், இயேசுவாக இருந்தாலும் பரிசுத்த ஆவியானவராக இருந்தாலும் ஆமென் அப்போஸ்தலர்களாக இருந்தாலும் தாங்கள் அறிந்த தேவ சித்தத்தை அவர்கள் நிறைவேற்றி மட்டுமல்ல, அவர்கள் நிறைவேற்றினதை அறிந்ததை நமக்கு அவர்கள் எழுதி கொடுத்தார்கள், சொல்லிக் கொடுத்தார்கள். ஆமென். ஆண்டவர் இயேசு சொன்னார், இது பிதாவின் சித்தம். இது யாருடைய வார்த்தை?
இங்க லூக்கா மத்தேயு சுவிசேஷம் 18ஆம் அதிகாரத்திலே 14வது வசனத்தை வாசிக்கும் பொழுது அது யாருடைய வார்த்தை? இது இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை. ஆனால் இந்த சித்தம் யாருடைய சித்தம்? தேவனுடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தம். விருப்பம் பிதாவினுடையது. அதை நமக்கு வெளிப்படுத்துகிறவர் யார்? இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. நம்முடைய வாழ்வில் எல்லாவற்றுக்கும் நமது ஆண்டவர் மாதிரியாகவே இருக்கிறார். நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். இயேசு தேவ சித்தத்தை அறிந்தார். அவர் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றினார். அந்த தேவ சித்தத்தை உலகத்திற்கு வெளிப்படுத்தினார். அதுபோல இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவ சித்தத்தை அறிந்து தேவ சித்தத்தை நிறைவேற்றி அதை மற்றவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? அறிவிக்கின்றவர்களாகவே இருக்க வேண்டும். ஆமென், ஆமென். பரிசுத்த பவுலை குறித்து வேதத்தில் வாசிக்கும் பொழுது, நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். அது என்ன? தேவனுடைய சித்தத்தை நான் யாரிடத்தில் பெற்றுக்கொண்டேன்? கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டார். அப்போ அவர் பெற்றுக்கொண்டதை தன்னுடைய வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்தினது மட்டுமல்ல, மற்றவர்கள் அப்பியாசப்படுத்திக் கொள்வதற்கு, செயல்படுத்துவதற்கு மற்றவர்களுக்கு என்ன செய்தார்? சொல்லிக் கொடுத்தார். தேவனுடைய சித்தத்தை உலகத்திற்கு சொல்லிக் கொடுப்பதுதான் சுவிசேஷ ஊழியம் செய்தல். ஆமென் சொல்லுங்க. இப்ப சபைக்கு ஆண்டவர் கொடுத்த பெரிய வேலை என்ன? நீங்கள் உலகமெங்கிலும் போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து. அடுத்த வார்த்தை இருக்கு, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு. அதுதான் முக்கியம். அல்லேலூயா. நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த, நான் உங்களுக்கு கொடுத்த தேவ வசனங்களை, தேவனுடைய சித்தத்திற்கு அடுத்தவைகளை அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு என்ன செய்யுங்க? உபதேசம் பண்ணுங்க. அடுத்த வார்த்தையை சொல்லுகிறார், இது உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே இருக்கிறேன். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இயேசு பிதாவினுடைய சித்தம் என்ன? மறுபடியும் சொல்லுகிறேன், ஆமென், இந்த சிறியரில் ஒருவனும் கெட்டு போவது பரலோகத்தில் இருக்கிற பிதாவினுடைய சித்தம் அல்ல. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அதனாலதான் இயேசு 15ஆம் வசனத்திலே அருமையான ஒரு வார்த்தையை சொல்லுறார் பாருங்க. ஒருத்தர் வாசிங்க பார்க்கலாம்.
சகோதரன் உனக்கு விரோதமாக குற்றம் செய்தால்
யாராகிலும் உன் சகோதரன் ஆலயத்தில் உன் சகோதரன், குடும்பத்தில் உன் சகோதரன், வேலை செய்கிற இடத்தில் உன் சகோதரன், உன்னோடு கூட ஆமீன் வாழ்கிற சமுதாயத்தில் உன் சகோதரன் ஒருவன் உனக்கு விரோதமாக குற்றம் செய்தால் அவனிடத்தில் போய்
விரோதமாக குற்றம் செய்தால் அவனிடத்தில் போய் நீயும் அவனும் தனித்திருக்கையில்
அவர்கள் நீங்கள் இருவரும் தனித்து இருக்கையில்
அவன் குற்றத்தை அவனுக்கு உணர்த்து.
அவன் செய்த தவறை அல்லது குற்றத்தை அவனுக்கு உணர்த்து அவன் அதற்கு செவி கொடுத்தார்.
அவன் உனக்கு செவி கொடுத்தால் சகோதரனை ஆதாயப்படுத்தி.
அந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லுவதற்கு காரணம் என்ன? ஆமென். அவனும் கெட்டு போவது கர்த்தருக்கு விருப்பமில்லை. ஆமென். அந்த வார்த்தையை நீங்க வாசிக்கும் பொழுது, ஆமென், ஒருவன் உனக்கு விரோதமாக குற்றம் செய்தால், அவன் யாரு? விரோதம். ஆமென். மனதிலே நமக்கு விரோதமாய் செயல்படுகிறவன், விரோதமாய் பேசுகிறவன், விரோதமாய் சிந்திக்கிறவன், விரோதமாய் தூற்றி திரிகிறவன், விரோதமாய் பார்க்கிறவன், விரோதமாய் பிரச்சனைகளை பிணைக்கிறவன். ஆனா விரோதம் பண்ணுகிறவனை கூட ஆதாயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர் தான் இயேசு. அல்லேலூயா. நம்ம சாதாரணமா மனித குணம் என்ன? என்ன ஒரு மாதிரி பார்த்தா நாசமா போட்டும்போ, அவன் என்ன ஒரு மாதிரி பேசினாம் இல்ல, அவன் நாசமா போட்டும்போ. அதனாலதான் இயேசு ஆமென் கல்வாரி சிலுவையில் தனக்கு தீமை செய்தவர்களை கூட என்ன செய்தார்? மன்னித்தார். ஏன்னா அந்த பகுதியில் நம்ம வாசிக்கும் பொழுது, ஒருவன் உங்களுக்கு விரோதமாய் குற்றம் பண்ணினால், உங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டால், அப்ப நமக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள் கூட கெட்டு போக கூடாது என்று சொல்லி நினைக்கிறவர். அதனாலதான் அவரை நம்ம இரட்சகராக ஏற்றுக்கொண்டோம். நான் சொல்றது சரிதானா பிரதர்? அவரை அல்லாமல் வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. வானத்தின் கீழே, ஆமீன், பூமிக்கு மேலே அவருடைய நாமத்தை அல்லாமல் வேறே ஒரு நாமம் நமக்கு. காரணம், தன்னை விரோதிக்கிறவன் கெட்டு போக கூடாது என்று நினைத்த நல்ல தெய்வம் அவர். ஜோர ஒரு கைத்தட்டு கொடுத்துருங்க. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். நல்ல ஆண்டவர். அல்லேலூயா. ஆனா இந்த இயேசுவை பின்பற்றுகிற பலருடைய சுபாவம் என்ன? சில பிடிக்காத விரும்பாத ஆமீன் மனிதர்களுக்காக சிலர் ஜெபிக்கிறத கேட்டிருக்கிறேன். பிடியும் ஆண்டவரே, அவன் இனி எழும்பி நடக்கவே கூடாது சுவாமி, அவன் தேவ பயம் அவனுக்குள் உண்டாவதாக. எப்படி உண்டாவதாக. ஆமென். இதுக்கு மேல கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஆனா ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? உனக்கு விரோதமாய் ஒருவன் செயல்பட்டானே ஆனால் அவன் தனித்திருக்கும் பொழுது, நீயும் அவனும் தனித்திருக்கும் பொழுது அவனிடத்தில் போய் பேசு, அவன் தன்னுடைய பிழையை உணர, ஆமீன், அவனோடு பேசு. காரணம் என்ன? உனக்கு விரோதமாய் எழும்புகிறவன் கூட கெட்டு போவது ஆண்டவருக்கு சித்தமில்லை. அல்லேலூயா. இப்ப எனக்கு ஒரு ஞாபகம் வருதுங்க. உம்மை போல நல்ல தேவன் யாரும் இல்லையே, உம்மை போல நல்ல தேவன் யாரும் இல்லையே. சொல்லுங்க, உம்மை போல நல்ல தேவன் யாரும் இல்லையே, உம்மை போல நல்ல தேவன் யாரும் இல்லையே. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. மறுபடியும் நம்ம நல்ல இயேசப்பாவுக்கு ஜோரா ஒரு கைத்தட்டு கொடுத்திருக்க, அது ஆசீர்வாதமானது. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.